திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மாதர் கொங்கையில் வித்தா ரத்திரு மார்பில் அங்கியல் முத்தா ரத்தினில் வாசமென் குழலிற் சேலை பொறுமிழி வேலில் மாமை ஒன்று மலர்த்தாள் வைப்பினில் வாகு வஞ்சியில் மெய்த்தா மத்தினில் வானிலம் பிறையைப் போல் நெற்றியில் மயலாகி ஆதரங்கொடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவும் ஆகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ. ஆறிரண்டு பனைத்தோள் அற்புத ஆயிரங்கலை கத்தா மத்திபனாயுழன்றலை கிற்பேனுக்கருள் புரிவாயே. சாதனங்கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய்ப்பித்தா உத்தர மேதனும் படி தற்காய் நிற்பவர் சபையூடே. தாழ்வில் சுந்தரனைத்தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நற்சார் புற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றி கொலரன் வாழ்வே. வேதமுங்கிரியை சூழ் நித்தமும் வேள்வியும் புவியிற்றா பித்தருள் வேர்விழும்படி செய்தேர் மெய்த்தமிழ் மறையோர் வாழ். மேரு மங்கையில் அத்தா வித்தக வேலொடும் படை குத்தா ஒற்றிய வேடர் மங்கைகொள் சித்தா பத்தர்கள் பெருமாளே.